அப்போது இந்த பூமி கோளமே உருவானது அந்த அவ்வளவு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் என்பதால் அந்த நாட்களிலிருந்தே இது உருவானது என்பது நமக்கு எளிதில் புலப்படுகின்றது. பூமி தன் வடிவத்தையே அப்போதுதானே வடிவமைத்து கொண்டது. அதே போல ஜோதி ஸ்வரூபமாக தோன்றிய இறைவனை நாம் வணங்குவதற்கு இவ்வளவு அற்புதமான நாளை நமக்கு நம் முன்னோர்கள் வழங்கி தந்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுதான் இமயமலையே கூட. ஆனால் அதைவிட தொன்மையானது இந்த திருவண்ணாமலை என்று சொல்லும் பொழுது, ஆகா, எப்பேற்பட்ட அற்புதமான அழகான பதமான ஒரு நன்னாளை, நல்ல மலையை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு புலப்படும். ஒரு முறை திருமாலும் பிரம்மாவும் சண்டையிட்டார்களாம். வாக்குவாதம் அதிகமாகி யார் பெரியவர் என்று விவாதித்திருக்கின்றனர். நெருப்பு பிழம்பாக அந்த மலை தோன்றியதால் ஒரு நுனியை மற்றவர் தேடுகின்றனர். அவர்கள் இருவரும் அன்னமாகவும் வராகமாகவும் மாறி நாம் போய் தேட வேண்டும் என்று மலை வடிவமாக மாறி நின்ற இந்த சிவபெருமானை தேடத் தொடங்கினார்கள். தோன்றிய நாள் இந்த நாள் என்று குறிப்புகள் நமக்கு புராணங்கள் மூலமாக கிடைக்கின்றது. நெருப்பாக இருந்து குளிர்ந்த மலை இது என்று அதன் மூலமாக நமக்கு தெரிகிறது. அப்பொழுது இந்த அன்னம் என்ன செய்கிறது? வழியில் ஒரு தாழம்பூவை சந்திக்கிறது. தாழம்பூவை சந்தித்தவுடன் அறிவின் பிரதிநிதியான பிரம்மாவாக இருந்த அந்த அன்னம் என்ன சொல்கிறது என்றால், ஓ தாழம்பூவே, நீ எப்பொழுது நீ மேலிருந்து கீழே வந்து கொண்டிருக்கிறாய் என்றதும் அந்த தாழம்பூ சொல்கிறது, நான் வந்து கொண்டே இருக்கிறேன் என்ற பதிலை கேட்டு திகைத்து, அப்படியானால் என்னை அங்கே பார்த்ததாகவும் போனதற்கு சாட்சி கிடைத்துவிடும் என்று நினைத்து அவர் இப்படி அவர் தாழம்பூவிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறார். கோரிக்கை வைத்ததுடன் அன்னமும் ஒத்துக்கொள்கிறது. பரம்பொருளுக்கா தெரியாது யார் எங்கே சென்றார்கள், எங்கே இருந்தார்கள் என்று அவர் கண்டுகொள்கிறார். அதனால்தான் பிரம்மாவிற்கு பூமியில் கோயிலே இல்லை என்று இன்று வரைக்கும் அது அப்படியே நடைமுறைக்கு வருகிறது. அதே சமயம் இந்த கோபத்தால் அவருடைய 5 தலைகள் இருந்திருக்கின்றது பிரம்மாவிற்கு. அதன் பின்னர் தான் சிவபெருமான் இவருடைய ஒரு தலையை கிள்ளி எறிந்ததாக கூறப்பட்டதால் சதுர்முக பிரம்மா என்று அதன் பிறகு சொல்லப்பட்டது. அதன் பிறகு எந்த தாளம்பூ பொய்சாட்சியாக இருந்ததோ அதனையும் அதன் பிறகு பூஜைக்கு அவர்கள் வைப்பதே இல்லை என்ற கதையும் இருக்கிறது. அதனால் நாம் எப்பொழுதும் பரம்பொருளை, நாம் ஒருவருக்கொருவர் மனிதர்களை ஏமாற்றிக் கொள்ளலாம், ஆனால் இறைவனையோ நமது மனசாட்சியையோ எப்பொழுதுமே ஏமாற்ற முடியாது என்பதால் நாம் எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனை கொண்டு நேர்மறையான எண்ணங்களை கொண்டு அந்த இறைவனை வேண்டும் பொழுது அந்த இறைவனையே நம்மோடு எப்பொழுதும் கூட வருவார் என்பதே இதன் மூலம் நாம் அறிய முடிகிறது. திருவடியை காண இயலவில்லை என்று வராகம் கேட்டுக்கொண்டதால் மலையாக உருமாறி நின்றார் என்கிறது புராணம். ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் செல்வம், அறிவு, திறமை எல்லாம் சேர்த்து அவரே கூத்தாடி ஆனார். அது இரண்டு பட்டால் என்ற அந்த வார்த்தையை இரண்டர கலந்தால் என்று ஒரு எழுத்தாளர் எழுதுகிறார். இரண்டர கலந்தால் என்றார். அப்பொழுது அந்த கூத்தாடிக்கு கொண்டாட்டமாக இருக்குமாம். அப்போ அந்த இறைவனை இவர்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடி மகிழ்வார்கள் என்று அந்த எழுத்தாளர் எழுதுகிறார். அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானிட சமுத்திரம் நான் என்று கூவு என்று ஒரு கவிதை இருக்கிறது. அதே போல இந்த அறிவை விரிவு செய்ய விரிவு செய்ய நாம் அந்த ஆழத்திற்குள் ஆன்மீகத்திற்குள் நிறைந்து போகிறோம். அந்த ஆன்மீகம், அந்த ஆன்மம் நமக்கு வழித்துணையாக எப்பொழுதும் நிறைந்து நாம் எப்பொழுதும் ஒரு நல்ல ஒரு சித்தமான ஒரு காரியத்தை செய்வதற்காக நமக்கு உதவி கொண்டே இருக்கிறது. இந்த கோயிலின் பின்னால் லிங்கோத்பவர் இருக்கிறார். அந்த லிங்கோத்பவர் அருகில் அன்னம் அமர்ந்தது போல இருந்திருக்கும். இதை பார்த்து பலரும் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். அதாவது இது சிற்பியின் தவறு, அந்த அன்னம் அமர்ந்தது போல் இருந்தது மாதிரி அந்த சிற்பத்தை செய்திருக்க கூடாது என்று பலரும் சொல்கிறார்கள். ஆனால் சிற்பியே சூசகமாக இதை சொல்லிவிட்டார் என்றுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று பறந்து பறந்து ஒன்றுமே ஆகாது என்ற நிலையையும் நாம் சொல்லலாம். அதே போல அன்னம் பொய் சொன்னதால் அவர் பக்கத்திலே இருந்து தன்னுடைய ஆன்ம வித்தையை அது மாற்றி காட்டுகிறது என்ற நிலையையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படியாக அந்த சிற்பி நமக்கு சூசகமாக இதை தெரிவித்து இருக்கிறார் என்பதையும் நாம் சொல்லலாம். அதே போல கார்த்திகை மாதத்து பௌர்ணமி நாளில் இந்த விழாவை கொண்டாடுவார்கள். ஆனால் இன்று கார்த்திகை மாதத்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த நிலையில் நாம் இதனை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
மலை உச்சியில் ஏற்றும் பொழுது திருக்கோயில்களில் அது 6 மணிக்கு மிகவும் துல்லியமாக இந்த விளக்கை ஏற்றுவார்கள். அப்பொழுது அர்த்தநாரீஸ்வரர் பெருமானை எழுந்தருளச் செய்வர். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்றால், இந்த அர்த்தநாரீஸ்வரர் மற்ற நாட்களில் எழுந்தருளுவதே இல்லை. இந்த ஒரு நாளில் மட்டும்தான் அவர் எழுந்தருள்வார். வேணுகோபால் சன்னதியிலிருந்து வடக்கு பிரகாரம் நோக்கி அழைத்து வருவார்கள். அப்பொழுது வெடி வெடிக்கப்படும். மேலே சமிக்கை கிடைத்தவுடன் அவர்கள் ஆயத்தமாவார்கள். ஆயத்தமான பிறகு சந்நிதிக்கு நேராக தீப தரிசன மண்டபத்திற்கு வந்து விடுவார்கள். அங்கும் இங்கும் ஒரே நேரத்தில் ஏற்றி வழிபடுவார்கள். அதனால்தான் நாமும் அதே பொழுதில் நம்முடைய வீட்டில் நாமும் விளக்கேற்றி வழிபட அதே சக்தி, ஆகர்ஷண சக்தி நமக்கும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த ஒரு நாளில் மட்டும் அந்த அர்த்தநாரீஸ்வரை வெளியே வரும்பொழுது நாம் அதை நேரிலும் அதே போல மனதாலும் நினைத்தாலே நமக்கு அந்த புண்ணியம் கிடைத்துவிடும் என்று நமக்கு வழி வழியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலைக்கு போ என்று சொன்னதும் இறைவனும் இறைவியும் ஒன்று கலந்த நாள் என்றும் இந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சந்திரன் எந்த நட்சத்திரத்தோடு இணைகிறதோ அந்த பெயர்தான் அந்த மாதத்திற்கு வைக்கப்படும். 60 நாழிகை 60 நாழிகை இணைப்பு மாறலாம், ஆனால் இது மாறாது. அதனால்தான் சில வருடங்களில் இந்த நாட்கள் மாறுபாடு அடையும். கார்த்திகை, கார்த்திகை பௌர்ணமி 3 நாட்களும் இணையும். அப்படி இணையாத நாட்களில் கார்த்திகையும் பௌர்ணமியும் இணைந்த நாளை சர்வாலய தீபம் என்று சொல்லி அதை மற்றவர் வணங்குவார்கள். நாம் கார்த்திகை தீபமாக வணங்கி கொண்டிருக்கிறோம். இந்த கார்த்திகை தீபத்தில் நாம் என்ன மனதில் நினைத்து கொண்டு அந்த விளக்கை ஏற்றுகிறோமோ அந்த சங்கல்பங்கள் நமக்கு நிச்சயமாக நடந்துவிடும். அதற்கான விடைகள் கிடைத்துவிடும். என்ன கேள்வியை கேட்கிறோமோ அதற்கான விடைகள் கிடைத்துவிடும் என்று பொதுமக்களால் இதுவரைக்கும் நம்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் நாம் இந்த தீபத்தை வணங்கி மகிழ்கின்றோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.